ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படிங்கிறத பார்க்கலாம். சூடாக வந்து வெள்ளை சாதம். அடுத்து வந்து இங்கே நல்லா ஒரு கொஞ்சம் எறா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும், உரித்து எடுத்தால் அவ்வளோ இருக்குது. நல்லா ஒரு முருங்கைக்காவும் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா என்ன போட்டேன், வெண்டைக்காய் ஒரு ரெண்டு போட்டு சூப்பராக வந்துட்டு எறா குழம்பு. அது கூட வந்து ஒரு முட்டையை வந்து வேக வச்சு போட்டு வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்குது. ரொம்ப நாளாக எறா குழம்பு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அடுத்து இங்கே வந்து பேர் என்ன, புடலங்காய் பொரியல் வதக்கியிருக்கேன். அப்படியே தேங்காய்லாம் போடலை. அடுத்து இங்கே வந்து நேற்று வாங்கின பிரியாணி கொஞ்சம் இருக்கா, அதில் ஒரு முட்டை பாயில் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஒருத்தருக்கு தயிர் இருக்குது. இதான் வந்து இன்றைய சமையல். அதுக்கப்புறமா இங்கே தயிரும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு நாளாக ரொம்ப நாள் தயிர் சாப்பிடாமே இருந்தால் தான் தயிர் எடுத்திருக்கேன். இதுதான் இன்னையோட சமையல். சாப்பிட்டு பார்த்து குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா எறா தலை போட்டு அப்படி தான் குழம்பு வைப்பேன். சரி, இன்றைக்கி கொஞ்சம் எறாவாக போட்டு குழம்பு வச்சு பார்த்தா நல்லாயிருக்கா பார்க்கலாம் தான் போட்டு வச்சுருக்கேன். வாசனையெல்லாம் நல்லாயிருக்கு. உருளைக்கிழங்கு அதில் வச்சு சாப்பிட்றேன், நல்லா தான் இருக்குது. பட் எனக்கு வந்து வாய்க்கு எதுவுமே சரிப்பட்டு வரல. அதில் போட்டு வெண்டைக்காய் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. வெண்டைக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ நான் மீதி சாதத்துக்கு தயிரை ஊற்றிட்டேன். வழியில் சாப்பிட்டு தான் ஆகணும். குழம்பு நல்லாயிருக்கு, எனக்கு தான் ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.